கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் என்றால் உங்களின் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து தமிழின் பெயரை சொல்லியே புழுகி வரும் உங்களை பற்றி சுய பரிசோதனை செய்து பாருங்கள் என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழை தாய்மொழியாக வாய்க்கவில்லை என வருந்துவதாக பிரதமர் மோடி கூறியதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையாக விமர்சித்தார். மோடியின் கண்ணீரை அவரது கண்களை நம்பாது தமிழர்கள் எப்படி நம்புவார்கள் என்றும், கெட்டிக்காரன் புழுகாவது 8 நாள் நிற்கும், ஆனால் மோடியின் கண்ணீர் என்றும் ஒரு பக்கம் கண்ணை குத்திக்கொண்டே மறுபக்கம் கண்ணீர் வடிப்பது என்ன மாதிரியான தமிழ் பாசம் என கூறியிருந்தார். அதாவது இந்த கருத்துக்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் கூறியிருப்பதாவது: மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்தியை பரப்புவதாக ஒரு பொய் செய்தியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் பரப்பி வருகிறார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழில் பேச ஆரம்பித்தால் உங்களை போன்ற போலி திராவிட மாடல் ஆட்சியர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே கிடைக்காது என்பதுதான் உண்மை. இந்த உண்மையை இன்று தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு சாமானிய மக்களும் உணர்ந்துள்ளார்கள். அதன் விளைவே உங்களின் இந்த அறிக்கை என்பதையும் உணர்ந்திருக்கிறேன். இதுவரை எந்த ஒரு மத்திய அரசும் செய்யாத அளவிற்கு தமிழுக்கு அரும்பெரும் தொண்டாற்றி வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் தமிழுக்கு செய்த தொண்டுகளை பட்டியலிடுகிறேன். கடந்த காலங்களில் பல்வேறு நாடுகளுக்கு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் சுற்றுப்பயணம் சென்று வரும் நமது பாரத பிரதமர் அவர்கள் திருக்குறள் உள்ளிட்ட தமிழின் தொன்மைகால இலக்கியங்கள் ஒவ்வொன்றையும் உலக அரங்கில் முன்மொழிந்து வருகிறார் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பார்ப்பதில்லையா? கடந்த ஆண்டு பொதுத் தேர்வு எழுதுகிற மாணவர்களிடம் கலந்துரையாடும் நிகழ்ச்சியில் பேசிய பாரத பிரதமர் நமது தேசத்தின் மிகவும் தொன்மையான மொழி தமிழ்தான் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த 2 ஆண்டுகளாக காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள தொடர்பை எடுத்துக்காட்டும் வண்ணம் காசி தமிழ்ச்சங்கம் விமர்சையாக நடத்தப்பட்டது என்பதையெல்லாம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நினைவில்லையா? நாடாளுமன்றம் புதிய கட்டிடத்தில் தமிழகத்தின் பெருமையான செங்கோல், சென்னையின் செம்மொழி ஆராய்ச்சி மையத்திற்கான புதிய கட்டிடம் என்று தமிழ் மொழி முன்னிலைப்படுத்தப்பட்டு வருவதை கவனிப்பதில்லையா? மத்தியில் 10 ஆண்டுகளாக காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி இருந்தபோது CRPF போன்ற தேசிய அளவிலான தேர்வுகளை தமிழ் மொழியில் எழுத முடியவில்லை. மத்திய தேர்வுகளை தமிழ் மொழியில் எழுத பாரத பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசுதான் நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழ்தான் எல்லாம் என்று இத்தனை ஆண்டு காலமாக பொய் சொல்லியே தமிழ் மக்களை ஏமாற்றி வந்த உங்களால் உங்களின் கட்சிக்காரர்கள் நடத்துகிற தனியார் பள்ளிகளில் தமிழை கட்டாய மொழியாக்க முடிந்ததா? கெட்டிக்காரன் புழுகு 8 நாள் என்றால் உங்கள் கட்சி தொடங்கிய காலத்திலிருந்து தமிழின் பெயரை சொல்லியே புழுகி வரும் உங்களை பற்றி சுய பரிசோதனை செய்து பாருங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களே என குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.